ஓம் நம சிவாய. உலகில் படைக்கப்பட்டிருக்கும் தாவர சங்கமமாக உள்ள உயிர்கள் அனைத்துக்கும் உங்கள் குருஜியின் பணிவான வணக்கம். இன்றைய தலைப்பு படைத்தலின் சாத்திரமும் வாழ்க்கையின் முறையும் பற்றிய ஒரு தலைப்பில் பேசலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது? இன்றைய தினம் என்பது மிகவும் முக்கியமான நாள், தைப்பூச திருநாள், முருகனுக்குரிய நாள் என்று சொல்லுவார்கள். முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்லுவது அதிகமாக நம் பழக்கத்தில் உண்டு. காரணம், தமிழ் மொழியின் படைப்பும் முருகனின் படைப்பும் ஒன்று என்பதை வேதம் கற்றவர்கள் அறிவார்கள். தமிழ் மொழி என்பது உங்களுக்கு படைக்கப்படும் போதே ஆணாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆண் தன்மை, பெண் தன்மை, அலித்தன்மை என்ற மூன்று அச்சர வடிவில்தான் தமிழ் மொழி படைக்கப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் ஒரு உயிர் பொருள் என்பதற்கும் மூன்று இலக்கணம் உண்டு. இந்த உலகத்தை படைக்கிற போதே வினைப்பயனாக மித்திர பிரபஞ்சமாக அனுபிரமமாக இருக்கக்கூடிய இயற்கை படைத்திருக்கின்றன. சரியாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இந்த உலகம் மித்திர பிரபஞ்சம். மித்திரம் என்றால் இரண்டு நிலை. ஒன்று சப்த பிரபஞ்சம், சப்தம் என்றால் ஓசையை கொண்டு இயங்கக்கூடிய உலகம். இன்னொன்று அர்த்த பிரபஞ்சம், அர்த்தம் என்றால் பொருள் வடிவில் இயங்கக்கூடிய உலகம். எப்படித்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நாம் உலகத்தின் வினைப்பயன் என்று சொல்வோம். இப்படி படைக்கப்பட்ட உலகத்திலே உயிர் பொருள்களாக இருக்கக்கூடிய உயிரற்ற பொருள்களுக்கும் உயிர் பொருள்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், உயிர் பொருள்கள் என்று சொன்னால் அதற்கு மூன்று இலக்கணம் உண்டு. ஒன்று இச்சை, கிரிகை, ஞானம் என்று சொல்வார்கள். இச்சை என்றால் விருப்பம், கிரிகை என்றால் செயல், ஞானம் என்றால் அறிவு. இந்த மூன்றும் உள்ளதுதான் உயிர் பொருள். இதுதான் உயிர் பொருளுடைய இலக்கணம். இந்த உயிர் பொருளை படைக்கிற போது ஆறு ஆதாரங்களை கொண்டு இறைவன் படைத்திருக்கிறான். எனவேதான் முருகப்பெருமானை ஆறு இதழ்களில் நெத்திக்கண்ணில் இருந்து படைக்கப்பட்டதாக சொல்வார்கள். அதே போலத்தான் தமிழை மொழியையும் ஆறு ஆதாரங்களாக கொண்டு படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவேதான் தமிழைக்கு சொல்லுகிற போது, தமிழினுடைய வரலாற்றை சொல்லுகிற போது, ஈசனுடைய இடத்திலிருந்து புறப்பட்டு முருகக் கடவுளால் வடிவமைக்கப்பட்டு அகத்தியரால் இலக்கணம் சொல்லப்பட்டு தொல்காப்பியத்தினால் தொகுத்து வழங்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். இந்த உண்மையை நாம் உணர வேண்டும் என்றால், ஈசனிடமிருந்து புறப்பட்டது என்று சொல்வதற்கு காரணம், ஈசன் என்பது நாதம், நாதம் என்றால் ஓசை. எனவே மொழிக்கு வித்து ஓசை. அந்த ஓசையிலிருந்து புறப்பட்ட ஒரு சப்தம்தான் முருகன் என்று சொல்லக்கூடிய உயிர் பொருளாகிய இறையாற்றல் மனித ஆற்றலால் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கண்டுபிடிப்பு என்பது நமது அகத்தின் இயல்பு. எங் மூலாதாரத்தில் தொடங்கிய ஒளி எப்படி ஓசையாக வெளிவருகிறதோ அந்த அகத்தின் இயல்பை தொகுத்தது என்ற முறையில்தான் அகத்தியரை உள்ளமைத்து இதை தொகுத்து கொடுப்பதற்கு தொல்காப்பியம் என்ற முறையை நமக்கு சொல்லித் தந்தார்கள். இப்படித்தான் நாம் மொழியை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த தைப்பூச திருநாள் முருகனுடைய தமிழ் கடவுளாக கொண்டாடப்படுகிறது. மேலும் நாம் பல விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அணு பிரம்மமாக, அணு என்றால் விஞ்ஞானம், பிரம்மம் என்றால் மெஞ்ஞானம். இந்த இரண்டும் தான் இந்த உலகத்தினுடைய அறிவு சார்ந்த விஷயமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு விஷயத்தை வைத்துத்தான் நாம் பல விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே பல விஷயங்கள் ஒரு அணுவிலிருந்து தோன்றி 108 பிரமாணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு அணுதான் 108 அணுக்களாக பரிணமிக்கின்றன. இது விஞ்ஞானத்துடைய உண்மை. அதைத்தான் ஆன்மீகத்திலே வேதத்தின் சாரம் 108 உபநிடங்கள் என்று சொல்வார்கள். இந்த அடிப்படையில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மை பற்றி முதல் உள்ள படிப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் என்னை பற்றிய அறிவு எனக்கு இருக்கும்போதுதான் மற்ற உலகத்தை பற்றிய அறிவை நான் உள்வாங்க முடியும். எனவே நான் இப்போது உங்களுக்கு சொல்லுவது, ஒரு மனிதனிடம் அறிவு எப்படி எல்லாம் செயல்படுகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆற்றல். அறிவு என்பது புறத்தில் அல்ல, அகத்தில் உண்டு. கல்வி என்பது தான் புறத்தில் உள்ளது. இந்த கல்வியை நமக்கு கொடுத்தவர்களும் அகப்பயணத்தின் மூலமாகத்தான் கொடுத்தார்கள் என்ற பேர் உண்மையை நாம் உணர வேண்டும். எனவே நாம் அகப்பயணமாக சென்றால் நம்முடைய சிற்றறிவை, நம்முடைய நூலறிவை இயற்கையினுடைய வாலறிவோடு இணைக்கிற போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் அனைத்தையும் நாம் உள்வாங்கி நல்ல கருத்துக்களை, அறத்தோடு வாழக்கூடிய கருத்துக்களை சொல்ல முடியும். ஒரு நண்பர் அறத்தோடு வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அற ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை என்றுமே வெற்றி அடைய முடியாது. இதுதான் மன்னர் காலத்தில் கூட மன்னர்கள் வாழ்ந்த இடத்தை அரண்மனை என்று சொன்னார்கள். அந்த அறம் இருந்தால்தான் அந்த மனை விளங்கும். அதே போல அறம் நம்மிடம் இருந்த அற ஒழுக்கம் நம்மிடம் இருந்தால்தான் நம் வாழ்க்கை வெற்றி அடையும். அந்த அறத்தை நாம் உள்வாங்கி வாழ வேண்டும் என்றால் அறத்துக்கான இலக்கணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அறம் என்பது மூன்று கூறுகளை உடையது. ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என்று மிக அற்புதமாக வள்ளுவன் நமக்கு விளக்கியிருக்கின்றார். ஆனால் அந்த அறத்தை நாம் கடைபிடிப்பதற்கு இயல்பாக மனிதனிடம் இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று தமிழகத்தில் இந்த சனாதனம் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு பட்டை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சனாதனம் என்பது நிலைத்த பொருள் என்பதை எல்லோரும் உணர வேண்டும். எல்லா இடத்திலும் சனாதனம் உண்டு. நீங்கள் அழியும் வரை உங்களிடம் ஆளுமை பண்பு செலுத்துவதே அந்த சனாதனம்தான். சனாதனத்தினுடைய மூன்று கூறுகள்: ஒன்று பிரம்மம், அது இறையை குறிக்கும். இரண்டு வேதம், அது தத்துவத்தை குறிக்கும். மூன்று தர்மம்.
இதைத்தான் சனாதன தர்மம் என்று சொன்னார்கள். சனாதன தர்மம் என்பது இரண்டு வகைப்படும். சாதாரண சாமானிய தர்மம் என்றும் விசேஷ தர்மம் என்றும் இரண்டு நிலையில் சனாதன தர்மம் உண்டு. சாதாரண தர்மம் என்பது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல் இந்நான்கையும் நீக்கிவிட்டு நாம் கைப்படக்கூடிய உயர் பண்புகள் தான் சாமானிய தர்மம். சாமானிய தர்மம் என்பது இந்த நாலு விஷயங்களும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்வது. விசேஷ தர்மம் என்பதுதான் வர்ணாசிர தர்மம். ஒரு தனி மனிதனுடைய நாலு நிலை: கற்கும் பருவம், வாழும் பருவம், வாழ்க்கையை விட்டு ஓயும் பருவம், துறவு முற்றும் ஓய்ந்த பருவம். இது ஒரு நிலை. அடுத்து சமுதாயம் என்ற நிலைக்கு வரும்போது மனிதனுடைய பண்பாக இருக்கக்கூடியது உற்பத்தியாளன், விநியோகஸ்தகன், கல்வியாளன், நிர்வாகி. இந்த நாலு நிலை சமுதாயத்தில் உண்டு. இதுதான் விசேஷ தர்மம். இந்த இரண்டையும் உள்ளடக்கியதுதான் சனாதன தர்மம். இது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை மனிதனிடமும் அகத்தில் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் என்பதை உணர்ந்தால் சனாதன தர்மத்தை பற்றி யாரும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சனாதன தர்மம் என்பதுதான் ஒழுக்கத்தினுடைய அடிப்படை வித்து. தர்மத்திலிருந்துதான் அற ஒழுக்கமே எழுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். மேலும் நம் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டுமே என்றால் இந்த உலகம் மாயையிலிருந்து படைக்கப்பட்டது என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அந்த மாயைக்கு மூணு கூறு உண்டு. அந்த மூன்று கூறு தான்: ஒன்று சுத்த மாயை, இரண்டாவது அசுத்த மாயை, மூன்றாவது பிரகிருதி மாயை. இந்த சுத்த மாயைத்தான் நாம் ஆன்மீகத்திலே சாத்வீக குணமாகவும், அசுத்த மாயைத்தான் ராஜச குணமாகவும், பிரகிருதி மாயைத்தான் தாமச குணமாகவும் இருக்கிறோம். இந்த உலகம் படைக்கப்பட்டதே இம்முக்குணங்களிலிருந்துதான். இந்த முக்குணங்கள் தான் மூன்றும் சமநிலைப்பட்டு இருக்கிற போது மனிதனாக இருக்கக்கூடிய எனக்கு சித்தமாக செயல்படுகிறது. இந்த மூன்றில் சாத்விக குணம் ஆளுமை பண்புக்கு வந்து மற்ற இரண்டு குணங்களும் உள்ளடங்கி நிற்கிற போது அது புத்தியாக செயல்படுகிறது. ராஜச குணம் ஆளுமை பண்புக்கு வந்து மற்ற இரண்டு குணங்களும் உள்நிறுத்தி நிற்கிற போது அது செயல்கருவியாக செயல்படுகிறது. தாமச குணம் ஆளுமைக்கு வரும்போது அது மனமாக செயல்படுகிறது. இப்படித்தான் நமது அந்த கரணங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆற்றலை வைத்துத்தான் உங்களுக்கு புறக்கருவிகளும் ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் பஞ்சபூதங்களும் தன்மாத்திரைகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வேத உண்மை. எனவே நம்மை பற்றிய சமய படிப்பையும் இந்த உலகை பற்றிய ஓரறிவு ஞானத்தையும் பெற்ற ஒரு மனிதனால் தான் ஞானத்தை அடைய முடியும். ஞானம் என்பது ஒடுங்கும் நிலை. யோகத்திலே தன்னை ஒடுக்கிக் கொள்வதுதான் ஞானத்தினுடைய நிலை. ஒன்றை இழக்கும் போது ஒன்று பெறப்படும் என்பது உலகறிந்த தத்துவம். அதைவிட ஒரு கருத்து, தமிழகத்திலே கொசை போல தொங்கை போல ஒன்றை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். விஞ்ஞானத்தின் பேர் உண்மை, இந்த உலகத்தில் ஒன்றை உருவாக்கவும் முடியாது, ஒன்றை அழிக்கவும் முடியாது. உருமாற்றத்தான் முடியும். கொசுவை அழிக்க முடியாது, இடம் விட்டு வேணால் விரட்ட முடியும் என்று சொன்னால் அவர்கள் சொல்லும் போதே பொய்யை உதாரணமாக சொல்லுகின்றார்கள் என்ற உண்மையையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையுமே ஒரு அணுவை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது. இதுதான் விஞ்ஞானத்தின் உண்மை. அதே உண்மையைத்தான் நினைத்த பொருளாக இறையாற்றலை சொல்லியிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய நேரத்துக்கு இது போதும் என்று நினைக்கின்றேன். மேலும் பல விஷயங்களை, சமய விஷயங்களை, நம்முடைய உயிரினுடைய கட்டமைப்பை உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் விளக்குகின்றேன். நாம் எங்கே மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என்ற பேர் உண்மையை நீங்கள் உணர வேண்டும். நாம் மாற்றிக்கொண்டிருப்பது பஞ்ச கோஷம் என்று சொல்வார்கள். தத்துவத்திலே 5 கோஷம் உண்டு. இந்த 5 கோஷத்தையும் கட்டவிழ்த்து விட்டு வெளியில் வந்துவிட்டால் அவன்தான் முற்றும் துறந்த ஞானி. அந்த 5 கோஷம் என்பது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இவை அனைத்துமே மாயையினால் கட்டப்பட்டிருக்கின்றன. இதனுடைய விளக்கத்தை தனிப்பதிவாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இன்னும் 2 பதிவுகள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக காத்து கொண்டிருக்கின்றன. ஒன்று 18 வகையான அவஸ்தை, மற்றொன்று உங்களுடைய கோஷங்களிலிருந்து, கோஷம் என்றால் என்ன, அதிலிருந்து எப்படி நீங்கள் விடுபடு வாழ்க்கையில் முற்றினை அடைய வேண்டும் என்பதை நான் மீண்டும் உங்களிடம் சொல்லுகின்றேன் என கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் குருஜியின் அன்பு வணக்கம்.